நூற்றி பதினாறு சூறாக்களுடைய பெயர்களை மனனம் செய்த மாணவருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஹாஜி சஹானா. ஆமா, சூரா அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூற்றி ஒன்பது பெயர், அல்லாஹுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது பெயரை யார் மனனம் செய்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த தொண்ணூற்றி ஒன்பது பெயரையும் இந்த சகோதரி மனனம் செய்திருக்கிறார். அது மாதிரி நபிமார்களுடைய பெயர் மொத்தமே இருபத்தஞ்சு பெயர் தான், அதையும் மனனம் செய்திருக்கிறார். அப்படி ஒரு மூன்று மாணவியர்கள், அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. Haji Sahana, S Sumaiya, P Mahriba. Full present மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதை நம்முடைய பாசத்திற்குரிய மௌலவி அப்துல் காதர் மன்பை அவர்கள் அந்த பரிசுகளை வழங்குவார்கள். C section boys M Mohammed Hamza, K Mohammed Umar, S Abdul Rahman. அப்படியே போயிருங்க, அப்படியே போங்க, முன்னாடி போங்க, அப்படியே போங்கம்மா, இப்படி முன்னாடி போங்க.
ஹலிமா கொஞ்சம் நவுண்டுக்கிடுங்க.
ஆ. S Abdul Rahim, C section girls Al Sana, A Lafiya Zainab, எம் மரியம், ஆத்திகா தியானா. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மாணவர்கள் விடுமுறை எடுக்காம வந்தது. வழக்கம் போல கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு மாதிரியும் இந்த ஆண்டு நூத்தி இருபது மாணவர்கள் வந்து இந்த சம்மர் கேம்ப்ல பயின்றாங்க. M Abida, B section girls, S Sabida, S Sabida, M Balkis Farzana, M Asma Sukaina, S Rumana Fathima, A Kamila Afra Meera, A section girls, M Jumana, K Jumana Haseen. வாங்கப்பா, ஃபாஸ்டா வாங்கம்மா. P Mohammed Magriba, S Haji Sahana, B section boys, S Khalid. இந்த பரிசு வந்து ஆறுதல் பரிசு கிடையாது. இது அவங்க விடுமுறை எடுக்காம வந்ததற்காக, இருபத்தைந்து நாட்களும் விடுமுறை எடுக்காமல் வந்ததற்காக வழங்கப்படக்கூடிய பரிசுகள். S Khalid, B section boys, S Khalid. நம்ம இன்னும் பரிசுக்குள்ளே போகல, இன்னும் பரிசுகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்குது. வாங்கம்மா, இப்ப பாய்ஸ் வாங்க. S Khalid, S Umar, M Sabida, A Abdul Wajid, K Mohammed Isa, M Mohammed Malik, M Sheikh Shalisha. ஏழு பேர் வந்துட்டீங்களா? இன்னைக்கு லீவ் போட்டீங்கன்னா பரிசு வாங்க முடியாது.
हाँ, रख जा, नीचे रख ले जा, ये
Khalid, Umar, Sabida, Abdul Wajid, Mohammed Isa, Mohammed Malik, Sheikh Salisha.
मेला मेला।
A section boys K Mohammed Tanseem, A Mohammed Kamil, S Haris Hameed, Aris Hameed, S Mohammed Ilyas. விடுமுறை எடுக்காமல் வந்த ஹிஃபுலு மாணவர்கள், அவங்க முழு நாளும் ஹிஃபுலு வகுப்புல உட்கார்ந்து இருந்தாங்க. அவர்களுக்கும் விடுமுறை எடுக்காமல் வந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. வந்துட்டே இருக்காங்க நிறைய பேரு. இந்த ஹிஃபுலு பிரிவு மாணவர்கள் சமீரா, ஆசியா, அதாவது விடுமுறை எடுக்காம வந்தவங்களுக்கு தான் அந்த பரிசு கொடுக்கிறோம். முஃபர்ரிதா, இஷா, லாஃபியா, ரம்சத். ஆசியா, வரிசையா வாங்கம்மா, பேர் சொல்ல சொல்ல வரிசையா வாங்க. முஃபர்ரிதா, இஷா, இந்த இந்த இது சேர்த்து லாஃபியா, ரம்சத், வந்துருச்சுல. சமீரா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பேரருளால அல்லாஹுடைய பேரருளால இந்த மாணவர்கள் எல்லாம் அவங்கள அது விடுமுறை நாள் தான், அதையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விடுப்பு இல்லாம முழுக்க முழுக்க நேரங்களை நம்மள்ட்ட கொடுத்து பயன்பெற்று இருக்கிறாங்க. நீங்க எந்த மாணவர் அழைச்சு கேட்டாலும் அல்லாஹுவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தையாவது என்ன செய்யும், உள்ளத்துல நினைவு இருக்கும். நல்ல ஒரு பூஸ்டோட இருக்கிறாங்க. Al FURQAN SHAREE'ATH KALVIYAGATHULA வந்து ஆலிமா, முபல்லிகா, அதே மாதிரி ஆண்களுக்கான முபல்லிக் இந்த ஆண்டுல இருந்து என்ன செய்யறோம், துவக்குறோம். அவங்களுக்கான ஓராண்டு முபல்லிக் வகுப்புகளையும் ஆரம்பிக்க இருக்கிறோம். முபல்லிகா, ஆலிமா, ஹாஃபில், ஹாஃபிலா போன்ற பிரிவுகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. முஅல்லமா பிரிவுகளுக்கும் அட்மிஷன் நடைபெறுகிறது. ஆறு மாத காலம் அந்த வகுப்பு நடைபெறும். நீங்கள் தாய்மார்கள் தாராளமாக அதிலே சேர்ந்து பயன்பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹுடைய பேரருளால இந்த ரமலானுக்கு முன்னும் கொஞ்சம் கவனிங்கம்மா, பேசாதீங்க.
ரமலானுக்கு முன்னும் ரமலானுக்கு பின்னும் இரண்டு கிளை மதரசாக்களை நம்ம என்ன செஞ்சோம், திறந்தோம். பேட்டையில வந்து ஒரு கிளை மதரசாவும், அதே மாதிரி டவுன்ல சிக்கந்தர்புரத்துல ஒரு கிளை மதரசாவும் ஓபன் பண்ணோம். நிறைய மாணவர்கள் அதுல என்ன செய்றாங்க, ஒவ்வொரு மதரசாவிலும் அதிகமான மாணவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மென்மேலும் அந்த மதரசாக்கள் இன்னும் அதிகமான மார்க்க பணிகளை செய்வதற்கு நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த செய்தியையும் பதிவு செய்கின்றேன்.